வெயில் குரூரமாக அடித்துவிட்டு தணிய தொடங்கிய வேளை. பேசஞ்சர் ரயிலின் கூவல் வெகு தொலைவிலிருந்து அறுவலாக கேட்டது. வல்லநேந்தல் தாண்டியதும் இன்ஜின் டிரைவர்கள் இப்படிதான் ஒலி எழுப்புவார்கள். திண்ணைக்கு ஓடி வந்து தூணை பிடித்து கொண்டு திரும்பி பார்த்தாள் இந்திரா. தூரத்தில் ரயில் வருவது மங்கலாக தெரிந்தது அவளுக்கு. உள்ளே அம்மா போட்டு தண்ணி இல்லை என்று ரயில் ஊதல் கேட்டு அனிச்சையாக சொல்லிக் கொண்டிருந்தது. ஐயா சினை ஆட்டை பார்த்தபடி திண்ணையில் உட்கார்ந்திருந்தார். ஐயாவுக்கு எப்போதும் கணக்குதான். ஆடு குட்டி போட குட்டி பெருத்து குட்டிகள் போட்டு குபேரனாகும் கணக்கு. இந்திரா குடத்தை தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டு வாரியை தாண்டி ஓடினாள். மேட்டை எட்டும் போது 7-8 பெண்கள் இடுப்பில் குடங்களோடு ஓடி வந்து இந்திராவை முந்த பார்த்தார்கள். எல்லோரும் வாலிப பெண்கள். முந்துகிற பெண்களை பிந்துகிற பெண்கள் சடைகளை பிடித்து இழுத்தார்கள். கைகளை பிடித்து மடக்கினார்கள். அடுத்தவர் குடங்களை படபடவென்று கையால் அடித்தார்கள். சிரிப்பும் கனைப்புமாக ஓடினாலும் முந்துபவர்களை பார்த்து நொடிக்கு ஒரு முறை கடுகடுவென்று கோபமானார்கள். அடுத்த நொடியில் முந்தும்போது சிரித்து கொண்டார்கள் அவர்கள். மேட்டில் ஏறும்போது ஒருவரை ஒருவர் கீழே சறுக்கிவிட செய்தார்கள். ஏய் செல்வி, இன்னொரு தடவை என்னை இழுத்து சறுக்கி விட்டனா இழுத்த கைய முறிச்சு போடுவேன் என்று ஒரு பொன் கத்தியது. சறுக்கி விட்டதில் முழங்கையில் அரைத்து ரத்தம் தெறித்தது. 2-3 குடங்களை தூக்கி கொண்டு மறுபடி மேடு ஏறினார்கள். புயல் நுழைவது போல ரயில் நிலையத்திற்குள் பாய்ந்தார்கள். கிளித்தட்டு விளையாட்டில் தங்கள் தங்கள் இடங்களில் ஓடி வந்து நிற்கும் ஆட்களைப் போல பிளாட்பார நுனியிலிருந்து கடைசி வரை இடைவெளி விட்டு இடம் பிடிக்க முடியாத பெண்கள் இங்கும் அங்கும் ஆளாக பறந்தார்கள். இடங்களை பிடித்து கொண்டு விட்ட பெண்களிடம் கெஞ்சினார்கள். சில பூஞ்சையான பெண்கள் இடம் கிடைக்காததற்காக ஓரத்தில் நின்று அழுதார்கள். சில துடியான பெண்கள் இடம் பிடித்த பெண்களை தள்ளிவிட அவர்களோ தங்கள் குடங்களிலேயே அடித்தார்கள். இரக்கமில்லாமல் விரட்டினார்கள். நேற்றோ முந்தா நாளோ போன சனிக்கிழமையோ தன்னை இதே போல விரட்டியது நல்லா இருந்துச்சா என்று அவளிடம் கேட்பார்கள். இந்திரா இதில் படுகெட்டியான பெண். எல்லோருக்கும் முன்பாக இடம் பிடித்ததோடு மட்டுமல்லாமல் பதட்டமே இல்லாமல் அலட்சியமாக நிற்கின்ற அழகை பார்த்தால் 5-6 வருஷங்களாக அதே இடத்தில் நிற்பது போல இருந்தது. இடம் பிடிக்க முடியாத பெண்கள் சுவர்களில் சாய்ந்து கொண்டு எகத்தாளம் பேசினார்கள். ஸ்டேஷன் மாஸ்டர் வெள்ளை உடைகளோடும் பச்சை கொடியோடும் வந்தவர்கள் இந்த சச்சரவை பார்த்துவிட்டு, ஒரு நாளைக்கு ஸ்குவாடை வர சொல்லி எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போய் ஜெயில போடுறேன் என்றார். பெண்கள் இடுப்பு குடங்களுக்குள் முகங்களை கவிழ்த்து வக்கணையாக சிரிக்கவும் செய்தார்கள். ரயில் சத்தம் நெருங்கி கொண்டிருக்கையில் இந்திராவை படார் என்று தள்ளிவிட்டு அந்த இடத்தில் டெய்லர் மகள் ராணி நின்று கொள்ள முயன்றாள். இந்திரா கொஞ்சம் தடுமாறிவிட்டு அவளை அலேக்காக தூக்கி போட்டுவிட்டு மறுபடி வந்து நின்று விட்டாள்.
கீழே விழுந்த டெய்லர் மகள் ஆங்காரமாக ஓடி வந்து இந்திராவின் தலைமுடியை பிடித்தாள். இந்திரா அவளை குடத்தால் முதுகில் அடித்தாள். அடிக்கு பயந்து குனிகிறாள் என்று நினைத்து நிமிர்ந்தவளுக்கு முழங்கையில் சுரீரென்று வலித்தது. டெய்லர் மகள் கடித்து விட்டாள். பல் பதிந்து விட்டது. அவளை காலால் எத்திவிட்டாள் இந்திரா. ரயில் காட்டு யானை பிளறி கொண்டு வருவது போல நிலையத்திற்குள் நுழைந்தது. பயணிகள் யாரும் இறங்கும் முன்பாக இந்திரா குடத்தோடு பெட்டிக்குள் பாய்ந்தாள். முகம் கழுவும் பேசின் குழாயை அழுத்தி செம்பில் தண்ணீர் பிடித்தாள். செம்பு பாதி நிறையும் முன் குடத்தில் ஊற்றினாள். ஊற்றிய வேகத்தில் மறுபடி செம்பில் பிடித்தாள். ரயில்களில் இந்த வசதி இல்லை, அந்த வசதி இல்லை என்று இந்திரா எதை பற்றியும் நினைப்பதே இல்லை. ஏனென்றால் ரயிலில் இதுவரை பயணமே செய்ததில்லை. ஆனால் திறந்தால் தண்ணீர் கொட்டுகிற மாதிரி ரயிலில் குழாய் இல்லை என்பது அவளது குறையாக இருந்து வந்தது. உள்ளங்கையை வைத்து அழுத்தி கொண்டு முகம் கழுவுபவர்களே சிரமப்பட வேண்டியிருக்கிறது. குடம் தண்ணீர் பிடிக்க வேண்டுபவள் என்ன எவ்வளவோ பாடுபட வேண்டியிருந்தது. கதவை பிடித்து கொண்டு கழுத்தை வெளியே நீட்டி பார்த்தாள். அந்த கோடியில் சிவப்பு விளக்குதான் எரிந்தது. வேக வேகமாக அரை செம்பும் கால் செம்புமாக பிடித்து குடத்தில் ஊற்றிக்கொண்டே இருந்தாள் இந்திரா. இந்த குழாயில் தண்ணீர் விறுவிறுவென்று வந்து விடாது. இந்த பீடை குடமும் நிறைந்து தொலையாது. இதைதான் நாளை சாயந்தரம் வர வீட்டுக்கு குடி தண்ணீர். இதுவும் கிடையாதென்றால் பிலாப்பட்டிக்கு போக வேண்டும் நல்ல தண்ணீருக்காக. இந்த ஊரும் அக்கம்பக்கத்து ஊரும் உவடு அரித்து போய்விட்டன. ஊருக்குள் 4 இடங்களில் கிணறு வெட்டி பார்த்தார்கள். உப்பென்றால் குடலை வாய்க்கு கொண்டு வருகின்ற உப்பு, கடல் தண்ணீரை விட ஒரு மடங்கு கூடுதலான உப்பு. கிணற்று தண்ணீரில் உப்பளம் போடலாம் என்றார்கள். எல்லா ஊர்களும் தீந்து போய்விட்டன. பஸ்ஸில் போகும்போது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வயற்காடுகளில் பச்சை நிறத்தையே பார்க்க முடியாது. ஜனம் எதை தின்று வாழ்கிறது என்று இந்த பக்கத்தில் பயணம் செய்கிறவர்கள் அதிசயமாக எங்களை எல்லாம் பார்ப்பார்கள். எளவெடுத்த காற்று பகலென்றும் ராத்திரி என்றும் இல்லாமல் பிசாசாய் அடிக்கும். தடுக்க தாவரங்கள் இல்லை என்று பள்ளிக்கூடத்து வாத்தியார் சொல்வார். காற்று சுற்றி சுற்றி அடிக்கும் வறண்ட காற்று, ரத்தத்தை உறிஞ்சும் காற்று என்பாள் பாட்டி. மணலை அள்ளி தலைகளில் இறைக்கும் காற்று, ஈரமில்லாத எருக்கிழங்கு காற்று. எல்லா ஊரிலும் பருவ காலத்தில் மழை பெய்யும். புயல் வந்தால்தான் இந்த பக்கம் பூராவுக்கும் மழை. மழை பெய்வதில்லை, பெய்தால் பேய் மழை. கண்மாய் ஊருணி எல்லாம் உடைப்பெடுத்து வெள்ளம் போய் மூன்றாம் நாள் மறுபடியும் நீரில்லா பூமியாக கிடக்கும். ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இந்த ஊர் பக்கம் நிரந்தர பகை. ஐயா காலத்தில் உலகம்மாள் கோவில் கிணறு மட்டும் நல்ல தண்ணீர் கிணறாக இருந்தது. ஏற்றம் வைத்து இறைப்பார்கள். அதிகாலை முதல் டின் கட்டி 4-5 இளவட்டங்கள் இறைத்து கொண்டே இருந்தார்கள்.
பெண்கள் தலையில் ஒரு குடம், இடுப்பில் ஒரு குடம் என்று எடுத்து வந்தார்கள். ஜனங்கள் இழுப்பை மரத்துக்காய், கண்மாய் கரம்பை என்று தலை தேய்த்து ஜன்னி வருகிற மாதிரி சுகமாக குளித்தார்கள். சனிக்கிழமைகளில் வானவில்லாக எண்ணெயும் வாசனையாக சீகக்காயும் மிதக்கும் நந்தவனத்துக்கு பாயும் தண்ணீரில். இப்போது எல்லாமே பூண்டற்று போய்விட்டன. முல்லை மணந்த நந்தவனம் குட்டிச்சுவர்களில் சின்ன அடையாளங்களோடு பாலடைந்து கிடக்கிறது. கிணற்றில் முல்லை வெட்டி போட்டிருக்கிறார்கள். மழை பெய்து குண்டுக்கால் நிறையும் வரை குடிக்க தண்ணீர் வேண்டி பெண்கள் குடங்களோடு பிலாப்பட்டிக்கு போய் வருகிறார்கள். இங்கிருந்து வில்லனூர் தாண்டி பொன்னனூர் தாண்டி பிலாப்பட்டி போக வேண்டும். வழி பூராவிலும் காட்டு கருவேல மரங்களை பார்க்கலாம். காக்காய் கத்துவதை கேட்கலாம். எதிர்படுகின்ற ஆண்பிளைகள் முரட்டு மீசைகளோடு தெரிவார்கள். நிசப்தமான முள் கரடுகளின் நடுவில் கரடுமுரடான ஆம்பிளைகள் கருப்பு கருப்பாய் வருவது இந்திராவுக்கு பீதி பூட்டும். 2 கண்மாய்கள், 4 ஊருணிகள், நஞ்சைகள் புஞ்சைகள் தாண்டி போகையில் எல்லாமே வெடித்து விரிவோடி கிடக்கும். இதில் 2 சுடுகாடுகளை தாண்ட வேண்டும். கர்ப்பஸ்திரீகள் குடங்களோடு செல்கையில் மற்ற பெண்கள் ஓரங்களில் நடந்து சுடுகாட்டை மறைப்பார்களாம். 3 மைல் தூரம் நடக்க வேண்டுமா பிலாப்பட்டிக்கு. ஊருக்கு பக்கமாயிருக்கிறது அந்த நல்ல தண்ணீர் கிணறு. ஊற ஊறதான் இறைக்க வேண்டும். மதியம் வரை பிலாப்பட்டி ஜனம் மட்டும் இறைத்து கொள்ளும். மதியத்துக்கு மேல் வெளியூர் ஆட்களுக்கும் அவர்கள் விடுவார்கள். வண்டி தண்ணி, சைக்கிள் தண்ணி, அப்புறம்தான் இடுப்பு குடத்துக்கு. 7 ஊர் பெண்களும் இலசும் கிழடுமாக குடங்களை வைத்து கொண்டு வானத்தையும் வையத்தையும் வைது கொண்டு நிற்பார்கள். மாட்டாஸ்பத்திரி திண்ணையில்தான் இவ்வளவு ஜனத்துக்கும் நிழலிடம். காய்ந்து கருவாயாக கிடந்து ஒரு சொட்டு சிந்தாமல் நடந்து ஊர் திரும்பி வீட்டு படியேறினால் பொழுது சாய்ந்து கொண்டிருக்கும். அம்மாதான் தினமும் பிலாப்பட்டிக்கு போய் வந்து கொண்டிருந்தது. வயிற்றில் கட்டி வந்ததிலிருந்து இந்திரா குடத்தை எடுத்தாள். 4 மாசத்துக்கு முன்தான் ரயில் நிலைய ஓரத்து வீடுகளில் இந்த பேச்சு வந்தது. உலகம் பூராவும் தண்ணி இல்லைனாலும் சரி, நாள் தமராம ரயிலுக்கு மட்டும் எங்கிருந்தாவது கொண்டு வந்து ஊத்தி விடுறான் பாரு. இப்படி பேசி பேசியே 3 மணிக்கு வரும் பேசஞ்சர் ரயிலை குறிவைத்து தண்ணீர் பிடிக்க அவர்கள் ஆரம்பித்தார்கள். 3 மணி ரயிலுக்கு மதியம் 12 மணிக்கே பெண்கள் வந்தார்கள். நிலையத்தின் 2 வேப்ப மரங்களின் அடியிலும் ஒரு சிமெண்ட் பெஞ்சின் மீதும் அட்டவர்க்கமாக உட்கார்ந்தார்கள். இடம் பிடிக்கும் தகராறுகள் 2-3 மணி நேரங்களுக்கு நடந்து ரயில் நிலையிலும் ஒரு இரைச்சலான முச்சந்தியானது.
ஊர்கதை உலக கதை எல்லை இல்லாமல் பேசப்பட்டன. இந்திரா இந்த நேரங்களில் அதிகமாக கனவு கண்டாள். உள்ளூரில் எவனுக்கும் கழுத்தை நீட்டிவிடக்கூடாது என்றும் பிலாப்பட்டி மாதிரி தண்ணீர் உள்ள ஊர்களிலிருந்து பெண் கேட்டு வருவது மாதிரி கனவு காண்பாள். பிலாப்பட்டிக்கு நடந்து போய் தண்ணீர் தூக்கி வந்த ராத்திரிகளில் கால் வலியோடு விடிய விடிய கிடந்திருக்கிறாள். நோவோ நோக்காடோ பொம்பளை பிலாப்பட்டி போயாக வேண்டும். தண்ணீர் கொண்டு வந்து சோறு பொங்க வேண்டும், குடிக்க கொடுக்க வேண்டும். இந்திரா மாதிரி அமைதியான மற்ற பெண்கள் கனவு காணாமல் இடம் பிடிக்க அடிதடி சண்டைகளில் இறங்குவதையும் ரயில் நிலையமே அவர்கள் ஆதிக்கத்துக்கு போய்க் கொண்டிருப்பதையும் ஸ்டேஷன் மாஸ்டர் விரும்பவும் இல்லை. சிப்பந்திகளை கொண்டு ஒரு நாள் வீடு வரை விரட்டினார்கள். அன்று ஒரு பொட்டு தண்ணீர் கூட ரயிலில் இருந்து யாராலும் கொண்டு போகவே முடியவில்லை. அப்போது இந்திரா அழுது கொண்டே சென்றாள். பாயிண்ட்ஸ்மேன் பக்கத்து ஊர்க்காரர், அவரை வைத்து பேசிதான் இந்த ஏற்பாடு. ரயில் வரும்போதுதான் வர வேண்டும், வந்து சத்தம் போடக்கூடாது, தண்ணீர் கொஞ்சம்தான் பிடிக்க வேண்டும், இவற்றுக்கு கட்டுப்பட்டு வருவதாக பேர். சண்டை இன்னும் நாறிக்கொண்டுதான் இருக்கிறது. எந்த சண்டை எப்படி நடந்தாலும் இந்த பெண்களுக்கு ஆறாத ஆச்சரியம் ஒன்று உண்டு. நம் ஊர் தண்ணீரை விட ஒசத்தியான தண்ணீர் ரயில் குழாயில் வரும்போது ஏன் சில ரயில் பயணிகள் வெள்ளை வெள்ளை பாட்டில்களில் தண்ணீரை 15 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் வாங்கி வைத்து கொண்டு திரிகிறார்கள் என்று அது இந்திரா மனதிலும் தோன்றும். சாயங்காலங்களில் எப்போதாவது இந்திரா கடை தெருவுக்கு போகும்போது டாக்கடை வாசல்களில் பார்த்திருக்கிறாள். இடுப்பில் மல்லு வேட்டியும் தோளில் வல்ல வேட்டுமாக 1 கிலோ 2 கிலோ மீசைகளோடு கனம் கனமான ஆம்பளைகள் வானத்தை வில்லாக வளைக்கப் போவதாக பேசினார்கள். எல்லா நேரங்களிலும் பிலாப்பட்டிக்கு போகும்போது கூட பெண்கள் அடுத்த வீட்டு சங்கதிகளை காது மூக்கு வைத்து பேசினார்கள். ஊருக்கு உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக்கும் மிஷின் மட்டும் வருகிற கூரையே காணும் என்று பேசிக்கொண்டே செல்வார்கள். இந்திரா உள்ளங்கையை இன்னும் அழுத்தி கொண்டிருந்தாள். தண்ணீர் சன்னமாக வந்தது குழாயில். பாதி குடம் கூட நிறையவில்லை. இன்ஜனிலிருந்து ஊதல் ஒலி வந்தது. அம்மா சொட்டு தண்ணி இல்லை என்று முனகியது ஞாபகத்துக்கு வந்தது. சில நேரங்களில் என்ஜினிலிருந்து ஊதல் ஒலி வந்தாலும் புறப்பட தாமதமாகும். உள்ளங்கையில் ரத்தம் வரும்படி இன்னும் வேகமாக குழாயை அழுத்தினாள். ரயில் நகர்கிற மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் மட்டிலும் பிடித்து குடத்தில் ஊற்றிவிட்டு குதித்து விடலாம் என்று நினைத்து கொண்டே உள்ளங்கையை மேலும் வேகமாக அழுத்த ஆரம்பித்தாள் இந்திரா. ரயில் வேகம் அதிகரித்து பிளாட்பார முனை வருவது போலிருந்தது. படபடவென்று சொம்பை எடுத்து குடத்தை பாதையில் வைத்துவிட்டு குதிக்க போனாள். முழங்கை வரை கண்ணாடி வளையல்கள் அணிந்த ஒரு வடக்கத்தி பெண் ஓடி வந்து இவளை இழுத்து வண்டிக்குள் தள்ளிவிட்டு கோபமாக கத்தினாள். மொழி புரியவில்லை என்றாலும் தற்கொலை பண்ணி கொள்ளவா பார்க்கிறாய் என்கிற மாதிரி ஒலித்தது. சினை ஆட்டை பார்த்தபடி கணக்கு போட்டு கொண்டிருந்த ஐயா காலார கடை தெருவுக்கு போனபோது சின்னவன் ஓடி வந்து இறைந்து கொண்டே சொன்னான், ரயில் போயிருச்சு, அக்கா இன்னும் வரல. ஐயா ரொம்ப சாதாரணமாக சொன்னார், எங்கேயாவது விளையாந்துக்கிட்டு இருக்கும், போய் நல்லா பாருவ, நல்லா பார்த்துட்டு தான் அம்மா சொல்ல சொல்லுச்சு என்று அவன் சொன்னான். லேசான பதட்டத்துடன் வீடு வந்தவரிடம் அம்மா படபடவென்று சொன்னாள், ஓடுங்க, அந்த ரயிலை பிடிங்க, என் மக அதில் தான் போயிட்டா, அடுத்த ஸ்டேஷன்ல பிடிக்க போங்க. அண்ணன் வீடு, தம்பி வீடு, மச்சினன் வீடுகளிலிருந்து ஆட்கள் ஓடி வந்தார்கள். 4-5 பேர் சேரவும் வேட்டிகளை மடித்து கொண்டு மெயின் ரோட்டுக்கு ஓடினார்கள். 2 பஸ்கள் போய் மூன்றாவதாக வந்த ராமநாதபுரம் பஸ்ஸில் ஏறியும் ஏறாமலுமாக கண்டக்டரிடம் கத்தினார்கள், பேசஞ்சர் ரயிலை பிடிப்பா. டிக்கெட் கொடுப்பதில் மும்முரமாக இருந்த கண்டக்டர் அதை சாதாரண முறையில் கேட்டுக்கொண்டு பதறாமல் இருக்கவே ஐயாவின் மைத்துனர் பாய்ந்தார். பொண்ணு ரயிலோட போயிருச்சுன்னு நாங்க ஈரக்குலைய பிடிச்சுக்கிட்டு கத்துறோம், சினுங்காம கேட்டுக்கிட்டு நிக்கிறீரு, டிரைவர்கிட்ட சொல்லும் ஐயா, வேகமா ஓட்ட சொல்லி. விவகாரம் வேண்டாம் என்று கண்டக்டரும் வேகமாக போங்கண்ணே என்று ஒப்புக்கு சொல்லிவிட்டு டிக்கெட் கொடுத்து கொண்டிருந்தார். கும்பல் டிரைவரிடம் போய் கத்தியது. டிரைவர் விரட்டி கொண்டு போய் சேர்ந்தார். ஆனால் இவர்கள் போய் சேர்ந்த போது ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் ஈ எறும்பு கூட இல்லை. ஸ்டேஷன் மாஸ்டரிலிருந்து ஒவ்வொருவரிடமாக விசாரித்தார்கள், கூடத்தோட ஒரு பொண்ணு இறங்குச்சா என்று. யாரும் பார்த்ததாக சொல்லவே இல்லை. போன ஆட்களில் குயுக்தியான ஒருவர் சொன்னார், புள்ளட்ட டிக்கெட் இல்லைங்கிறதுனால யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெளியே போயிருக்கும் யா என்று சொன்னார். ரயில் நிலையத்துக்கு வெளியே auto stand, rickshaw stand, cycle கடை, பேக்கரி எல்லா இடங்களிலும் கேட்டார்கள், கூடத்தோட ஒரு பொண்ணு இந்த பக்கமா போச்சாவென்று. ராமநாதபுரம் வடக்கு தெருவில், அத்தை வண்டிக்கார தெருவில், சின்னம்மா வீடு, தெரிந்த வீடு, அறிந்த வீடு பூராவும் தேடிவிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனார்கள். அந்த குயுக்திக்காரர் வெகு நம்பிக்கையாக சொன்னார், புள்ளைகிட்ட காசு இருக்காது, இங்கதாயா நிக்கணும், நம்ம ஊர் ஆளுக்கு யாரும் வருவாங்களான்னு பால் கடை, பழக்கடை, டாக்கடை என்று ராமநாதபுரத்தையே சல்லடை போட்டு சலித்து பார்த்துவிட்டு கவலையும் அசதியுமாக ஆட்கள் ஊர் திரும்பினார்கள். வீட்டு வாசலில் இவர்களை எதிர்பார்த்து காத்திருந்த கூடத்தில் ஒருவர் மெட்ராஸுக்கே போயிருச்ச புள்ள என்று சந்தேகம் எழுப்ப ஐயா கத்தினார். உன் கழுத்தை கடிச்சு மென்னு போடுவேன், பேசாம இரு. ஐயா கூட போய் திரும்பிய ஆட்களில் ஒருவன் கூட்டத்தின் கவலையை கவனித்து விட்டு சொன்னார், நாம அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கு போய் பார்த்துருக்கணும், எங்கேயாவது புள்ள இறங்கி திசை தெரியாம நிக்குதான்னு, இங்கே உட்கார்ந்து என்ன செய்யறது என்று சொன்னார்கள். அம்மாவுக்கு இந்த பேச்சுகளை கேட்டு குமட்டலும் மயக்கமாக வந்தது. இந்த கூட்டத்தில் யாரும் எட்ட முடியாத யோசனைக்கு போய் பொறுமை கொண்டும் வாயில் முந்தானையை அழுத்தி கொண்டும் சொன்னாள், என் புள்ள எந்த ஊரு தண்டவாளத்துல விழுந்து கிடக்கோ. அவளால அடக்க முடியாமல் அழுத ஆரம்பித்தாள். அவளை யாரும் பிடித்து அடக்கவும் முடியவில்லை. ஆவேசம் வந்தவள் போல ரயில் நிலையத்துக்கு ஓடினாள். பின்னாளிலேயே ஐயாவும் ஊர் ஜனமும் ஓடியது. பொழுது இருட்டி கொண்டு வந்தது. அம்மா தண்டவாளத்தின் ஓரத்திலேயே ஓட ஆரம்பித்தாள். 10 அடி ஓடியதும் ஐயா அம்மாவை பிடித்து இழுத்து நிறுத்திவிட்டு கூர்ந்து பார்த்தார். தூரத்தில் ஒரு உருவம் தெரிந்தது. நெருங்க நெருங்க அம்மாதான் முதலில் கத்தினாள். அந்தா இந்திரா வருது. இடுப்பில் தண்ணீர் குடத்தோடு இந்திரா கூட்டத்தருகில் வந்தாள். அம்மா நிறை பூரிப்பில் விம்மிக்கொண்டு போய் குடத்தை வாங்கினாள். நிறை குடம் சொட்டு சிந்தாமல் கொண்டு வந்து விட்டாள். மகள் வந்து சேர்ந்ததில் மலர்ந்து போய் ஐயா கேட்டார், கூறுகட்ட பயமகளே, இத சுமந்துக்கிட்டா வரணும் இத்தனை மைலுக்கும்? இந்திரா சொன்னாள், ம், நாளைக்கு வர குடிக்க எங்க போறது என்றாள்.